எகிப்தில் அடிமைகளாகிய இஸ்ரவேலர்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு நைல் நதியின் கரையோரங்களில் செழித்து வளர்ந்த ஒரு பெரிய நாடு இருந்தது. அது எகிப்து. அந்த நாட்டின் அரசன் பார்வோன் என அழைக்கப்பட்டான். அவன் ஆட்சி மிகவும் வலிமையானது. உயரமான அரண்மனைகள், பொற்கோவில்கள், பெரும் இராணுவம் அனைத்தும் அவனின் அதிகாரத்தை சொல்லிக் கொண்டிருந்தன. ஆனால் அந்த செல்வச் சாயலுக்குள் ஆயிரக்கணக்கான மனிதர்கள் அடிமைகளாக உழைத்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் யாரென்றால் இஸ்ரவேல் மக்கள். யோசேப்பு காலத்தில் எகிப்துக்கு வந்த இஸ்ரவேலர்கள் காலப்போக்கில் பெருகி எண்ணிக்கையில் அதிகரித்தனர். இதைக் கண்ட புதிய பார்வோன் பயந்தான். இவர்கள் அதிகரித்தால் ஒரு நாள் நம்மை எதிர்க்கலாம் என்று அவன் நினைத்தான். அதனால் இஸ்ரவேலர்களுக்கு கடுமையான அடிமைத்தனத்தை விதித்தான். செங்கல் சூளைகள், வெப்பமான பாலைவனங்கள், கடினமான கட்டிட வேலைகள், ஓய்வில்லா உழைப்பு. இதனால் அவர்கள் கதறி அழுதனர். உடனே அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டனர். அவர்களின் குரல் வானத்தை எட்டியது. கொடூரமான ஆணை. இஸ்ரவேலர்கள் மேலும் பெருகுவதைத் தடுக்க பார்வோன் ஒரு கொடூரமான ஆணை பிறப்பித்தான். இஸ்ரவேல் பெண்களுக்கு பிறக்கும் ஆண் குழந்தைகள் அனைத்தையும் நைல் நதியில் வீசி கொன்றுவிடுங்கள் என்று ஆணையிட்டான். இந்த செய்தி கேட்டு எகிப்து தேசம் முழுவதும் பயம் பரவியது. தாய்மார்கள் நடுங்கினர். கர்ப்பிணிப் பெண்கள் கண்ணீர் சிந்தினர். அந்த நேரத்தில் லேவி குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைதான் மோசே. குழந்தை மோசே நைல் நதியில். அந்த தாய் தன் குழந்தையை பார்த்தவுடன் உணர்ந்தாள், இவன் சாதாரண குழந்தை அல்ல என்று. மூன்று மாதங்கள் வரை அவனை மறைத்து வைத்தாள். ஆனால் மேலும் மறைக்க முடியாத சூழ்நிலை வந்தது. அப்போது அவள் ஒரு தைரியமான முடிவை எடுத்தாள். நாணல் தண்டுகளால் ஒரு சிறிய பெட்டியை செய்தாள். அதற்கு தார் பூசி நீர் புகாதபடி செய்தாள். குழந்தையை அதில் வைத்து நைல் நதியில் மெதுவாக விட்டாள். அவளுடைய மகள் மிரியாம் தூரத்தில் நின்று கவனித்தாள். நதி ஓடியது, பெட்டி மிதந்தது. தேவனின் கரம் அதை வழிநடத்தியது. அந்த பெட்டி எங்கே சென்றது தெரியுமா? பார்வோனின் மகளின் அரண்மனை. அன்று பார்வோனின் மகள் நதியில் குளிக்க வந்திருந்தாள். அவளுடைய கண்களுக்கு நாணலிடையே ஒரு பெட்டி தென்பட்டது. அவள் அதை எடுத்து திறந்து பார்த்தாள். அதில் ஒரு குழந்தை அழுது கொண்டிருந்தது. அந்த குழந்தையின் முகத்தை பார்த்தவுடன் அவளுடைய மனம் உருகியது. இவன் ஒரு இஸ்ரவேல் குழந்தை என்று அவள் அறிந்திருந்தாலும் அவனை காப்பாற்ற முடிவு செய்தாள். அந்த நேரத்தில் மிரியாம் வந்து சொன்னாள், அவனுக்கு பாலூட்ட ஒரு இஸ்ரவேல் பெண்ணை அழைக்கவா என்று கேட்டாள். அதற்கு உடனே அவள் சம்மதித்தாள். அந்த பெண் யாரென்றால் அந்த குழந்தையின் தாயே. இவ்வாறு தேவன் மோசேயை அவனுடைய சொந்த தாயின் கைகளிலேயே வளரச் செய்தார். மோசே அரண்மனையில். காலம் கடந்தது. குழந்தை வளர்ந்து இளைஞனானான். அவனுக்கு மோசே என்று பெயர் வைக்கப்பட்டது. இதற்கு நீரிலிருந்து எடுத்தவன் என்ற அர்த்தம். அவன் எகிப்தின் அரண்மனையில் வளர்ந்தான். அரசருக்கே உரிய கல்வி, அறிவு, யுத்தப் பயிற்சி அனைத்தும் அவனுக்கு கிடைத்தன.
ஆனால் அவன் இதயத்தில் ஒரு உண்மை எரிந்தது, நான் ஒரு இஸ்ரவேலன் என்று. ஒரு நாள் அவன் அடிமைகள் உழைக்கும் தன் மக்களை பார்க்க சென்றான். அப்போது ஒரு எகிப்தியன் ஒரு இஸ்ரவேலனை கொடூரமாக அடித்துக் கொண்டிருந்தான். மோசேயின் ரத்தம் கொதித்தது. அவன் அந்த எகிப்தியனை அடித்துக் கொன்றான். அந்த செய்தி வெளியில் வந்தது. பார்வோன் மோசேயை கொல்ல முயன்றான். மிதியானுக்கு ஓட்டம். மோசே உயிர்காக்க மிதியான் தேசத்திற்கு ஓடினான். அங்கே சில பெண்களை சந்தித்தான். அவர்களுக்கு உதவி செய்தான். அவர்கள் தந்தை எத்திரோ என்பவர். எத்திரோ மோசேயை தன் வீட்டில் தங்க வைத்தார். காலப்போக்கில் மோசே அவருடைய மகள் சிப்போராவை திருமணம் செய்தான். மோசே ஒரு மேய்ப்பனாக மாறினான். அரண்மனை வாழ்க்கை மறைந்தது. பாலைவன அமைதி வந்தது. நாற்பது ஆண்டுகள் தேவன் தன் மக்களை நடத்தினார். எரியும் முள்ளுக்குடம். ஒரு நாள் ஹோரேப் மலையின் அருகே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த மோசே ஒரு அதிசயத்தைக் கண்டான். ஒரு முள்ளுக்குடம் தீப்பிடித்து எரிந்தது. ஆனால் அது எரிந்து அழியவில்லை. மோசே அருகே சென்றான். அப்போது ஒரு குரல் கேட்டது, மோசே, மோசே என்று. இதோ நான் இருக்கிறேன் என்றான். நீ நிற்கும் இடம் பரிசுத்தமானது, உன் செருப்புகளை கழற்று என்றார். அது தேவனுடைய குரல். தேவன் சொன்னார், என் ஜனத்தின் அழுகுரலை நான் கேட்டேன். நீ அவர்களை எகிப்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்றார். அதற்கு மோசே பயந்தான். நான் யார்? என்னால் முடியாது என்றான். அதற்கு தேவன் சொன்னார், நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ போ. எகிப்துக்கு திரும்பும் மோசே. தேவனின் ஆணையின்படி மோசே தன் சகோதரன் ஆரோனைக் கொண்டு எகிப்துக்கு திரும்பினான். பார்வோனிடம் சென்று சொன்னார், கர்த்தர் சொல்கிறார், என் ஜனங்களை விடுதலை செய் என்று. அதற்கு பார்வோன் சிரித்தான். உங்கள் தேவன் யார் என்று கேட்டு அவன் மறுத்தான். அப்போது தேவன் எகிப்தின் மீது பத்து பேரழிவுகளை அனுப்பினார். ஒன்று, நைல் நதி நீர் இரத்தமாக மாறியது. இரண்டு, எகிப்து தேசம் முழுவதும் தவளைகள் நிறைந்து போனன. மூன்று, மனிதர்கள் மற்றும் மிருகங்களின் மீது பேன்கள் மொய்த்தன. நான்கு, வீடுகள் முழுவதும் வண்டுகளால் நிறைந்தன. ஐந்து, எகிப்தியர்களின் கால்நடைகள் அனைத்தும் இறந்தன. ஆறு, மனிதர்கள் மற்றும் மிருகங்களுக்கும் உடலில் கொப்புளங்கள் உண்டானன. ஏழு, பயிர்களையும் மரங்களையும் அழிக்கும் அளவுக்கு பெரிய கல்மழை பெய்தது. எட்டு, எஞ்சியிருந்த செடிகொடிகளை வெட்டுக்கிளிகள் அழித்தன. ஒன்பது, மூன்று நாட்களுக்கு எகிப்து முழுவதும் அடர்ந்த இருள் சூழ்ந்தது. பத்து, பார்வோன் முதல் அடிமை வரை எகிப்தியர்களின் தலைச்சன் பிள்ளைகள் அனைவரும் இறந்தனர். இதற்குப் பிறகே பார்வோன் இஸ்ரவேலர்களை போக அனுமதித்தான். செம்மறியாட்டுக் கடல். இஸ்ரவேல் மக்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டனர். ஆனால் பார்வோன் மீண்டும் மனம் மாறி இராணுவத்துடன் துரத்தினான். முன்னால் செம்மறியாட்டுக் கடல், பின்னால் எதிரிகள். மக்கள் பயந்தனர். மோசே தன் கோலை உயர்த்தினான். தேவன் கடலை பிரித்தார்.
இஸ்ரவேலர்கள் உலர்ந்த நிலத்தில் நடந்தார்கள். எகிப்தியர்கள் வந்தபோது கடல் மீண்டும் சேர்ந்தது. அவர்கள் அனைவரும் அழிந்தார்கள். வனாந்தர பயணம் நாற்பது ஆண்டுகள். மன்னா, கற்பாறையிலிருந்து தண்ணீர், மேகத்தூண், அக்கினித்தூண். தேவன் தன் மக்களை நடத்தினார். சீனாய் மலையில் தேவன் மோசேயிடம் பத்து கட்டளைகளை கொடுத்தார். மோசேயின் முடிவு. மோசே வாக்குறுதி தேசத்தை தூரத்திலிருந்து பார்த்தான். ஆனால் அவன் அங்கே நுழையவில்லை. நேபோ மலையில் தேவன் அவனை அழைத்தார். அவன் இறந்தான். ஆனால் அவனுடைய வாழ்க்கை ஒரு சாட்சி. தேவன் விரும்பினால் ஒரு அடிமை குழந்தையையும் ஒரு தேசத்தை விடுவிக்கும் தலைவராக முடியும். இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், தேவன் அழுகுரலை கேட்கிறார். காலம் எடுத்தாலும் வாக்குறுதி நிறைவேறும். தாழ்மையானவர்களை தேவன் உயர்த்துகிறார்.